Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். தொடரும் சிந்துபாத்தி மயான அகழ்வுகள், சிறுமி ஒருவரின் ஆடை ஒன்று மீட்பு. செம்மணி பகுதியில் மூன்று சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் முழுமையாக மீட்பு. யாழில் பரிதாபமாக உயிரிழந்த ஒன்றரை வயது ஆண் குழந்தை. தமிழ் மக்களுக்கு நீதியை வழங்கிய தீருவோம், அனுர அரசு திட சங்கற்பம். அரசாங்கத்தின் கொடுப்பனவு ஒன்று தசம் எட்டு மில்லியன் ரூபாய், மக்கள் குறித்து கருத்து. விடுதலை புலிகள் அமைப்பினரை தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார் அருண் சித்தார்த். குப்பை தொட்டியிலிருந்து வர்த்தகரின் சடலம் மீட்பு, கொலை செய்யப்பட்டதாக சந்தேகம். விரைவில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும், அரச தரப்பு அறிவிப்பு. லஞ்சம் பெற்ற அரசு அதிகாரி சாரதி அதிரடியாக கைது. தொடர்வன விரிவான செய்திகள். மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்டுள்ள யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் மேலும் மனித புதைகுழிகள் இருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்டு அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட புதிய பகுதியிலிருந்து நேற்று சிறுமியொருவரின் ஆடையொன்று முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அந்த ஆடையின் சில பகுதிகள் நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழிக்கு அருகில் மேலும் புதைகுழிகள் இருக்கலாம் என செய்மதி படங்கள், ட்ரோன் கேமராக்கள் மூலம் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் மூலம் சில பகுதிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்டு தொல்லியல் பேராசிரியர் ஆ சோமதேவாவால் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த புதிய பகுதிகளில் நீதிமன்ற உத்தரவுக்கமைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறை மாணவர்கள் மற்றும் நல்லூர் பிரதேச சபை பணிப்பாளர்களின் உதவியோடு அகழ்வு பணிகள் கடந்த இரண்டாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டன. இந்த நிலையில் நேற்று முன்தின அகழ்வின் போது ஆடையொன்றின் சில பகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. அந்த இடத்தில் நேற்று இடம்பெற்ற அகழ்வின் போது சிறுமியின் ஆடை ஒன்று முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்றைய அகழ்வின் போது சிறுவர்களின் எலும்பு தொகுதிகள் என்று சந்தேகிக்கப்படும் மூன்று எலும்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை நாற்பத்தி இரண்டு மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் ஒன்பதாம் நாள் அகழ்வுகள் நேற்று இடம்பெற்றன. இதன் பொழுது சிறுவர்களின் எலும்பு தொகுதி என்று சந்தேகிக்கப்படும் மூன்று எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இதுவரை முப்பத்தேழு எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாகவும் செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை நாற்பத்தி இரண்டு மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இன்று பத்தாம் நாள் அகழ்வு பணிகள் இடம்பெறவுள்ளன. யாழ் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான ராஜ் சோமதேவாவின் தலைமையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்றுள்ளன. காணாமலாக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரணி மரியநாயகம், காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சார்பான சட்டத்தரணி பி கே நிரஞ்சன், ஞா ரணிதா, சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினர் அகழ்வு பணியின் போது முன்னிலையாகியுள்ளனர். நேற்று வடக்கு மாகாண சட்டத்தரணிகள் சங்கத்தினரின் சட்டத்தரணிகளான பி மணிவண்ணன் உட்பட இருவர் அகழ்வு பணியின் போது முன்னிலையாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் ஒன்றரை வயது நிரம்பிய ஆண் குழந்தை நேற்று உயிரிழந்துள்ளது. இந்த குழந்தைக்கு நேற்றைய தினம் காய்ச்சல் ஏற்பட்டது. இந்நிலையில் தாயார் குழந்தைக்கு திரவ மருந்து கொடுத்தார். அதன்பின் இன்று காலை குழந்தை அழுதுவிட்டு மயக்கமடைந்தது. இந்நிலையில் குழந்தை அச்சுவேலி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது குழந்தை ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் குறிப்பிட்டனர். தமிழ் மக்களுக்குரிய நீதியை வழங்கிய தீருவோம் என நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்கத்துக்குரிய முயற்சிகள் தொடரும். இந்த விடயத்தில் கடந்த கால அரசாங்கத்தை விட எமக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கிறது. கடந்த வரவு செலவு திட்டத்தில் கூட வடக்குக்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. எவ்வித பாகுபாடும் காட்டப்படவில்லை. காணாமலாக்கப்பட்ட பிரச்சினை உள்ளிட்ட விடயங்களுக்கு தீர்வு காணப்பட வேண்டும். எமது பிரச்சனையை அரசு உணர்ந்துள்ளது. எனவே நீதியை வழங்கும் என்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் ஏற்பட்டால்தான் பிரச்சனைகள் முழுமையாக தீரும். அதற்குரிய நடவடிக்கையை நாம் முன்னெடுத்து வருகிறோம் என அவர் தெரிவித்திருந்தார். அஸ்வெசும திட்டத்தின் மூலம் ஒன்று தசம் எட்டு பில்லியன் மக்கள் பயனடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலகே இவ்வாறு தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் உபாலி பன்னிலகே இவ்வாறு குறிப்பிட்டார். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை பெற்றுக் கொள்வதற்காக மேலும் ஒன்பது லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இதேவேளை அஸ்வெசும இரண்டாம் கட்டத்தின் கீழ் கொடுப்பனவை பெற தகுதியுடையவர்களின் பட்டியலை நலன்புரி நன்மைகள் சபை நேற்று வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் விடுதலை புலிகள் அமைப்பினரால் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை மற்றும் துணுக்காய் பகுதியில் அமைந்துள்ளதாக சர்வதேச மன்னிப்புச் சபை அறிக்கையிடப்பட்ட இடங்கள் தொடர்பிலும் சர்வதேச விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என யாழ் சிவில் சமூக அமைப்பின் தலைவர் அருண் சித்தா தெரிவித்தார். அந்த பகுதியிலும் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று அவரின் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இராணுவத்தால் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு தற்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகிறது. ஆனால் ஒரு அமைப்பு சாராமல் விடுதலை புலிகள் அமைப்பினருக்கு எதிராக வழக்கு தொடர முடியாது என்ற நிலைப்பாடு நீதிமன்றத்தில் காணப்படுகின்ற பொழுது எங்களுக்குரிய நீதியை பெற்றுத் தருவோர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் விடுதலை புலிகள் அமைப்பால் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் துணுக்காய் பகுதியில் அமைந்துள்ள நெற்களஞ்சிய சாலை கட்டட தொகுதியில் ஒரு சித்திரவதை முகாமை இயக்கி வந்தார்கள். பின்னர் அங்கிருந்து அவர்கள் கொலை செய்யப்பட்டு பவானிக்குளம் சிவபுரம் பகுதியில் எரியூட்டப்பட்டு அவர்களின் சாம்பல் நீரில் கரைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். கடந்த வாரம் முல்லைத்தீவு துணுக்காய் பிரதேசத்தில் உள்ள காணி ஒன்றில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினரால் சித்திரவதைக்குள்ளாக்கி புதைக்கப்பட்ட நான்காயிரம் பேரின் உடல்கள் இருப்பதாக கூறி குறித்த பகுதிக்கு விஜயம் செய்த அருண் சித்தார்த் பொதுமக்களால் பகிரங்கமாக வெளியேற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
புத்தளம் மாரவில பகுதியைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவரின் உடல் வெண்ணப்பூ பகுதியில் உள்ள குப்பை தொட்டியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வர்த்தகர் பல நாட்களாக காணாமல் போயிருந்ததாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். இந்நிலையில் வர்த்தகர் படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் என வெண்ணப்பூ காவல்துறை சந்தேகம் வெளியிட்டுள்ளது. அத்துடன் அவரின் நண்பர் ஒருவரையும் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நடத்தப்பட்ட விசாரணையில் நேற்று மாலை வெண்ணப்பூ பகுதியில் உள்ள வர்த்தகரின் நண்பரின் வீட்டில் அவரது மோட்டார் வாகனம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த முப்பதாம் தேதி இரவு வர்த்தகர் தனது ஐந்து நண்பர்களோடு மது அருந்தியதாகவும் அப்போது ஏற்பட்ட வாய்த்தக்கத்தில் வர்த்தகர் கத்தியால் குத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு குப்பை தொட்டியில் வீசப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இலங்கையில் தற்போது நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடைச்சட்டம் எதிர்வரும் செப்டம்பர் மாதமளவில் முழுமையாக நீக்கப்படும் என நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். கருத்து சுதந்திரம், அரசியல் சுதந்திரம், அடையாளம் என்பவற்றை பாதுகாக்கும் வகையிலும் சர்வதேச நியமனங்களுக்கு அமையவும் மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் வகையிலும் புதிய சட்டத்தை இயற்ற எதிர்பார்க்கிறோம் என ஹர்ஷன நாணயக்கார சுட்டிக்காட்டியுள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் பொழுது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் தற்காலிகமாக ஏற்பாட்டு சட்டமாக பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது. எனினும் அது இன்றளவில் நீடிக்கிறது. இந்நிலையில் குறித்த சட்டத்தை நீக்குவது தொடர்பில் ஆராய குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அந்த குழு தற்போது அனைத்து கருத்துக்கள், யோசனைகள் தொடர்பில் ஆராய்ந்து வருகிறது. பொதுமக்களின் கருத்துக்கள் கோரப்படுகின்றன. அந்த வகையில் செப்டம்பர் மாதம் அளவில் பயங்கரவாத தடை சட்டம் முழுமையாக நீக்கப்படும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இதன் பொழுது கருத்து வெளியிட்டிருந்தார். பேராதனை பூச்சிக்கொல்லிகள் பதிவாளர் அலுவலகத்தின் அபிவிருத்தி அதிகாரி மற்றும் சாரதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. குறித்த இருவரும் லஞ்சம் பெற்ற பொழுதே கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பண்டாரவளை பகுதியைச் சேர்ந்த ஒரு தொழிலதிபர் அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பூச்சிக்கொல்லிகள், பூஞ்சைக்கொல்லிகள் மற்றும் தாவர வளர்ச்சி கோமோன்கள் தயாரிக்கும் தொழிலை பதிவு செய்வதற்கும் உற்பத்தி செய்யப்படுகின்ற பூச்சிக்கொல்லிகளின் மாதிரிகளை எடுப்பதற்கும் அதிகாரிகள் வந்த வாகனத்திற்கு எரிபொருள் வாங்குவதற்காக முறைப்பாட்டாளரிடமிருந்து பத்தாயிரம் ரூபாய் கோரியுள்ளனர். இந்த குற்றச்சாட்டின் பேரில் இரண்டு சந்தேக நபர்களும் முறைப்பாட்டாளரின் வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட இருவரும் பண்டாரவளை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.